ஹனுமானுக்கு என்னத்தை கொடுத்தார்? ஹனுமானுக்கு எதை கொடுத்தார்? வாவாளுக்கு இதை கொடுத்தாரே, ஹனுமானுக்குன்னு ஏதாவது கொடுத்தாரான்னு? பரிஷ்வங்கஹாகா ஹனுமதஹாகா, ஹனுமானுக்கு தன்னையே கொடுத்தார். தன்னை கொடுக்கறதுக்கு ஒரு குறியீடாகத்தான் பரிஷ்வங்கஹா. பரிஷ்வங்கஹான்னா ஆலிங்கனம். அங்கேருந்து வந்தார் ஹனுமன்னு, இங்க வாரும் என்றார். ஹனுமானை இருக்க தழுவினார். தழுவினார் என்றால் ஹனுமானு என்ன பண்ணார்? தனக்கு ஒரு பெரிய பாக்கியம்னு நினைச்சார். ஸ்ரீராமனை தழுவினார். ஸ்ரீராமனுடைய முதுகுல தன்னுடைய ரெண்டு திருக்கரங்களையும் கோத்தார் ஆஞ்சநேயர். கோத்தார்னா என்ன அர்த்தம்? ஹனுமானுடைய திருக்கரங்களுக்குள்ள ராமர் என்று அர்த்தம். அதாவது ராமர் தன்னையே ஹனுமானிடத்துல கொடுத்தார்னு அர்த்தம். பொதுவா பக்தர்கள் தான் தங்களை பகவானிடத்துல கொடுக்கிற வழக்கம். அதற்கு ஆத்ம சமர்ப்பணம், ஆத்ம நிவேதனம் என்றெல்லாம் பெயர். அப்படி இருக்க பகவான் பக்தாள் இடத்துல தன்னை கொடுக்கிறான் என்கின்ற கதை இது. ஸ்ரீராமபிரான் என்னையே நான் கொடுக்கிறேன் என்று ஹனுமானிடத்துல தன்னை ஒப்படைச்சார், தன்னையே கொடுத்தார். ஏஷ சர்வஸ்வ பூதோஸ்து பரிஷ்வங்கஹா ஹனுமதஹா. ஹனுமாருக்குள்ள ராமர் அடக்கம். ராமரிடத்துல பிரம்மாண்டங்களும் அடக்கம், ராமரிடத்துல உபய விபூதிகளும் அடக்கம், ராமரிடத்துல அஷ்டைஸ்வரியமும் அடக்கம், ராமரிடத்துல அகில சராச்சரமும் பிரபஞ்சமும் அடக்கம்னு ஒரு பக்கம் இருக்க, அந்த ராமர் ஹனுமானிடத்துல அடக்கம்னு ஆக்க பாக்குறார். ஸ்ரீராமன் அப்படி ஆக்க பாக்குறார். இது என்னென்ன நன்றி செலுத்துற தன்மை, கிருதஜதைங்கிற குணத்தை தானே சொல்லிட்டு வரேன். கதஞ்சித்து உபகாரேண கிருத்தேன ஏகேன துஷிதி. ஒரு உபகாரம், கண்டேன் சீதையைங்கிற உபகாரம். இந்த கண்டேன் சீதையைங்கிற உபகாரத்துக்கு ஸ்ரீராமன் காட்டக்கூடிய கிருதஜதை, அதை தான் சொல்லிட்டு வரோம். இது ஒரு கோணத்துல பார்த்துன்னு வந்துட்டோம். இப்போ இன்னொரு கோணத்துல பார்க்கலாம். என்னென்ன, ஆஞ்சநேயர் என்ன நினைக்கிறார்? இது என்ன நான் பெரிய உபகாரம் பண்ணிட்டேன் ராமருக்கு, இதுக்கு போய் இப்படி உருகிறாரே இவர். இது ஹனுமாருடைய கொள்கை.